தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக ரன் ஃபார் லிட்டில் ஹார்ட் என்ற விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது எல் எம் டபிள்யூ லக்ஷ்மி மில்ஸ் நிறுவனம் லக்ஷ்மி கார்ட் குளோத்திங் மாவட்ட தடகள சங்கம் ஆகியோர் இணைந்து நடத்திய இதற்கான துவக்க விழா மணி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது ஜி கே மருத்துவமனையின் முதன்மை செயல் அதிகாரி டாக்டர் ரகுபதி வேலுசாமி தலைமையில் நடைபெற்ற இதில் கோவை போக்குவரத்து காவல்துறை உதவி ஆணையாளர் கோகுல கிருஷ்ணன் மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார் பொதுமக்கள் அனைவரும் குழந்தைகள் புற்றுநோய் மற்றும் குழந்தைகளின் இதய குறைபாடுகள் குறித்து போதிய விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற போட்டியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர் குறிப்பாக ஜி கே என் எம் மருத்துவமனையில் புற்றுநோய் மற்றும் இருதய குறைபாடுகளுக்காக சிகிச்சை பெற்று குணமடைந்த குழந்தைகளும் இந்த மாரத்தானில் கலந்து கொண்டு ஓடினர் என்பது குறிப்பிடத்தக்கது लो स्लो सो असांखे रोज़ संडो आहे सूपर सूपर